Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருக்கவே கருக்காது அப்படின்னு சொல்கிற தலைமுடியை கூட ஒரு சூப்பராக வந்து ஒரு நிமிஷத்தில் உங்கள் முடியை நல்லா கருமையாக்கும் இன்ஸ்டண்ட்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண செகண்ட்லேயே உங்கள் முடியில் வந்து அப்ளை பண்ணுறப்ப அப்படியே வந்து எப்படி பிடிக்கும்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து கருப்பு தன்மை வந்து பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து எல்லா வயதினரையும் யூஸ் பண்ணலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெர்பல் ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இன்ஸ்டண்ட்டாக அந்த அளவுக்கு வந்து இது கலரிங் உங்களுக்கு கொடுக்கும். தலையில் அப்ளை பண்ணி 1 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி நீங்கள் நார்மல் தண்ணியில் குளிக்கலாம், அல்லது சீயக்காய் தூள் போட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஆனால் இதை அப்ளை பண்ணுறப்ப ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிங்கன்னா இன்னுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி போடலாம். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து போட்டிங்கன்னா போதும், செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். டைமிங் இருந்துச்சு, வெள்ளை முடி அதிகமாக இருக்குன்னா வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு செம்மையான hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாமா?
அது மட்டும் இல்லைங்க, இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கையில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கையில் மட்டும்தான் நான் காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முடியில் வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். முடியில் வந்து பிடிக்குமாக்கா, கையில் வந்தால் பிடிக்குது, முடியில் பிடிக்குமான்னு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக வந்து முடியில் பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, 100% இது வந்து நல்லா வெள்ளை முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். சரி வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான instant hair dye தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் ஆயில் வேண்டாம்க்கா, ஆயில் இல்லாமல் ஒரு hair dye வந்து ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த hair dye. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா கருகிற மாதிரி வறுத்து எடுக்கணும். வெந்தயத்தை நம்ம எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேர்த்துக்கு தலைக்கு ஒத்து வரும், சில பேர்த்துக்கு வந்து ஒத்து வராது. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா வயதினருமே இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, முடி வளர்ச்சியை நல்லா வந்து உங்களுக்கு நிரந்தரமாக கொடுக்கும். அதே மாதிரி நல்லா கருமையாக முடியும். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி செவக்க வறுக்கணும். சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. இது வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். நல்லா வந்து உங்கள் முடி நல்லா கரு கருன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். கெமிக்கல் hair dye வந்து போடுறதுக்கு இது ரொம்ப உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்திட்டு வரலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கருக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரக பவுட்ரு வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கருஞ்சீரகம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கருஞ்சீரக பவுட்ரை ஒரு 2 ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். நல்லா கருகணும். அப்போ தான் வந்து இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கலரிங் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தலையில் அந்த கருஞ்சீரகமும் வெந்தயம் ஒன்று சேர்றப்ப முடியும் நல்லா உங்களுக்கு கருப்பாகும். இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய் பவுடர் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நல்லா கருகிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நெல்லிக்காய் பவுடரை இந்த சூட்லேயே அதோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. ஏன்னா நெல்லிக்காய் பவுடர் போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம். இந்த பவுடரை கூட நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அது குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். நெல்லிக்காயும் ரொம்ப குளிர்ச்சி, அதுக்காக கொஞ்சம் சூடு பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, அவ்வளோதான். இந்த பாத்திரத்தில் இருக்கிற சூடே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த நெல்லிக்காய் பவுடரை வறுபட்டுருச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நைஸ் பவுடரை நம்ம ரெடி பண்ணணும். இப்போ அதுக்கு கீழே இறக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அதே அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போது 1 டம்ளர் அளவு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை இரும்பு சட்டியில் சேர்த்துக்கோங்க. இதை முக்கியமாக வந்து இரும்பு சட்டியில் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு கலரிங் மட்டும் இல்லை, இரும்போட அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். நல்லா ஒரு பெனிஃபிட்டு. இதில் நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான். இப்போ தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்கள் கையில் எந்த காப்பி பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த காப்பி பவுடர் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 5 ரூபா காப்பி பவுட்ரு ஒன்று, 2 ரூபா காப்பி பவுட்ரு ரெண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா உங்களுக்கு ஒரு 3 டீஸ்பூன் அளவு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காப்பி பவுடரை இப்போ இந்த தண்ணியில் நம்ம கலந்துக்கலாம்.
காஃபி வந்து உங்கள் ப்ரூ சேர்த்துக்கலாம், இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா திக்காகணும், கொதிக்கணும். காஃபி ஆல்ரெடி நீங்கள் சும்மாவே தலையில் தேய்ச்சிங்க அப்படின்னா முடி வந்து நல்லா கலர் மாறும். காஃபியோடு நம்ம இன்னும் சில பொருளை சேர்த்து செய்கிறப்ப நல்லாவே உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ செம்பருத்தி பூ நல்லா 10 பூ வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான பூ தான். நான் கொஞ்சம் லைட்டாக காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த பூவை நம்ம அப்படியே வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு இந்த காம்பு மட்டும், அந்த க்ரீன் கலர் காம்பு மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை அப்படியே தண்ணியில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். செம்பருத்தி நீங்கள் எவ்வளோ கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஜெல்லு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காப்பியோட இதுவும் நல்லா சேர்ந்து மிக்சிங் ஆகி இந்த செம்பருத்தியோட எசன்ஸ் ஃபுல்லாகவே இந்த காப்பியில் நல்லா இறங்கணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரை மிக்சியில் தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் போட்டாச்சு. கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் பண்ணினீங்கன்னா நைஸ் பவுடராக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது செம்பருத்தி பூவோட நல்லா அந்த தன்மை எசன்ஸ் ஃபுல்லாகவே இதில் இறங்கிருச்சு. இப்போ நீங்கள் அப்படியே எடுத்து வடிகட்டவெல்லாம் வேணாம். இந்த பூவை இப்படி ஓரமாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த பூவை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து எடுத்துடணும். ஏன்னா அந்த பூ கலர் வந்து மாறிடுச்சு பாருங்கள். இது நம்மளுக்கு தேவைப்படாது, இது எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போது நல்லா அந்த காஃபியோட கொஞ்சம் அந்த கருப்பு நிறத்தை வந்து மாற்றி கொடுத்துருச்சு. ஏன்னா நம்ம ப்ரௌன் கலர் மாதிரி தான் இருக்கும். செம்பருத்தி பூ போட்டு வரவே நல்லா கருப்பு தட்டுது பாருங்கள். அப்படியே இந்த இரும்பு கடாய்க்கும் அதுக்கு. இப்போது இந்த இதில் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அரைச்சிட்டு வந்தாச்சு அந்த பொடி. இங்கே பாருங்கள், நல்லா நைஸ் பவுடராக இருக்கும். சலிக்கணும் அவசியமெல்லாம் கிடையாது. ரொம்ப நைஸாக அரைச்சிடலாம். இப்போது இதில் நெல்லிக்காய் பவுடர் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். வெந்தயத்தை நீங்கள் இந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது இல்லாமல் உங்கள் முடியை இன்னுமே நல்லா பிளாக் ஆகிறதுக்கு இன்னொரு முக்கியமான பொருளும் இதில் நம்ம சேர்த்த போகிறோம். இதை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம் நம்ம.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாரத்தில் 2 டைம் வந்து இந்த hair dye யூஸ் பண்ணால் போதும். முடியை நல்லா கரு கருன்னு வர்றது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வை நிப்பாட்டி முடி வளர்ச்சியை நல்லா கொடுத்து ரத்த ஓட்டமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா முடி வளராது. அதே மாதிரி பொடுகு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த hair dye நல்லா ஒரு தீர்வாக கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் அடுத்ததாக முக்கியமாக சேர்த்தக்கூடியது கடுக்காய் பவுடர். ஓகேங்களா? இது வந்து நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே நம்மளுக்கு கிடைக்குது. இல்லை கடுக்காய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். கடுக்காய் பவுடர் அதிகமாக சேர்த்தக்கூடாது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து முடியை நல்லா கரு கருன்னு நரை முடிய வராமல் பாதுகாக்கும். எப்பவுமே கடுக்காய் பவுடரை ஒரு அரை டீஸ்பூன் எல்லா ஹேர் டைலையுமே மிக்ஸ் பண்ணி தலைக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணால் அந்த திக்னஸ் கிடைக்கும் இல்லையா, அது வரைக்கும் இதை நீங்கள் கொதிக்க வைக்கணும். நம்ம போட்டிருக்கிறது எல்லா பொடியும் காஃபியோட நல்ல எஃபெக்டில் கலந்து இந்த செம்பருத்தி பூவோட எஃபெக்ட்டு எல்லாம் உள்ளே சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே இதை அப்ளை பண்ணலாம். இது வந்து நல்லா உங்களுக்கு இன்னும் ஜெல் ஆக ஆக நல்லா கருமை நிறத்தை மாறும். இதை நீங்கள் உடனே அப்ளை பண்ண முடியலைனாலும் இதை நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நைட்டு வச்சுருங்க. ஓவர் நைட் வச்சுட்டு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் அது அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் அப்போ இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இதில் உங்களுக்கு வந்து அவரி இலை பொடி வந்து எந்த அலர்ஜியும் எங்களுக்கு பண்ணாதுக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் 2 ஸ்பூன் வந்து அவரி இலை பவுடரை கலந்துக்கலாம். கலந்து தேய்க்கிறப்ப நீங்கள் கலந்து அப்ளை பண்ணுறீங்க, இப்போ முடிக்கு வந்து போடுறீங்க அப்படின்னா உடனே 2 ஸ்பூன் அவரி இலையை உள்ளே சேர்த்து தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் உங்கள் முடி வந்து கரு கருன்னு இருக்கும். கருக்கவே கருக்காதுன்னு சொல்கிற நரை முடியை கூட கருக்க செய்யும் இந்த hair dye. இப்போ பார்த்தீங்கன்னா திக்காயிருச்சு. ஓகேவா? இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்கானா போதும். இப்போ ஒரு பவுலுக்கு இறக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆறட்டுங்க. கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நான் ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்க.
அப்படியே லைட்டாக எடுத்திங்கனாவே போதும், அவ்வளோ ஒரு டார்க்காக இருக்கும். சூடாக இருக்குது நம்மளுக்கு. இப்படி லைட்டாக நீங்கள் எடுத்து முடியில் வைக்கிறப்ப செம்ம வந்து கலரிங் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இதில் நம்ம காஃபி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சேர்த்துருக்கோம், கடுக்காய் பவுடரும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது அப்படியே கலர் வந்து பிடிக்கிறப்ப இதில் அவரி இலை பொடியெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா 2 மாதம் வரைக்கும் கூட உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகும். செம்ம ரிசல்ட் கொடுக்கும் இந்த hair dye. சரி, இப்போ இதை எப்படி இதை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
முடி வந்து இப்படி தாங்க. முடி வந்து நம்ம ஆயில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த hair dye வந்து நல்லா பிடிக்கும். அதுக்காக தான் பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல பாருங்கள் காமிக்கிறேன். இந்த இடத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த நரைமுடி மேலே கையில் வந்து கலர் பிடிக்கும். நான் சோப் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா அந்த போட்டுக்கிற பொருள் அந்த மாதிரி கரை வந்து செம்மையாக பிடிச்சிக்கும். இந்த முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த நேரம் டிக் பண்ணி காமிக்கிறேன். போட்ட செகண்டில் இது இப்படியே நீங்கள் காய விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபேன் காற்றுல விட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையே சீவிக்கலாம். சீவிட்டு போனாலும் வந்து டை அடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா ஹேர் டையுமே ஒரே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து விரலில் எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை டை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இந்த டை வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ இது 2 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சீப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த உதிரியோ திப்பு திப்போ எதுவுமே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 2 மணி நேரம் நீங்கள் இதை அப்ளை பண்ணாலும் ஒரு 2 மணி நேரம் வந்து கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நீங்கள் அலசணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு கலர் வந்து நிற்கும். ஷாம்போ சீயக்காயோ வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கலர் வந்து போயிடும். அதனால் வந்து ஒரு 2 நாளுக்கு அடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அலசிக்கலாம் எப்பவும் போல். அதே மாதிரி கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹெர்பல் டைக்கு வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து வெள்ளையாகத்தான் செய்யும். அதனால் வந்து சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காத்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணணுன்னா வெள்ளை முடி இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லாவே வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் 2 மணி நேரம் ஃபஸ்ட்டு டைம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி இதே மாதிரி நல்லா கரு கருன்னு இருக்கும். 100% வந்து ஹெர்பல் hair dye use பண்ணி பாருங்கள். பாய்.